டிஓபி சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் கவிஞர் சிநேகன் அவர்களை நிறைய பேருக்கு பிக் பாஸ் சிநேகனா தான் தெரியும். அதுக்கு முன்னாடி கவிஞர் சிநேகன் அவர்களை பத்தியோ இல்லை அவர் எழுதின பாடல்களை பத்தியோ நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பிக் பாஸ் மூலமா பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இல்லை கட்டிப்புடி வைத்தியம் மூலமாவோ சிநேகன் அவர்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச அவருக்கு ஒரு ஃபேம் கிடைச்சது எனக்கு உண்மையாலுமே சந்தோஷம் தான். ஏன்னா அப்படி ஒரு ஒர்த்தான ரைட்டர் சிநேகன் அவர்கள். அவருடைய நிறைய பாடல்கள் உங்களுக்கு தெரியும்.
உன்னை தேடியே மனம் சுத்துதே.
சிநேகன் அவர்களை லெஜண்ட் கவிஞர், அதாவது எத்தனை தலைமுறை கலந் கடந்தும் அப்டேட்டா கடைசி வரைக்கும் அப்டேட்டடா இருந்து பாடல் எழுதின கவிஞர் வாலி அவர்களே சிநேகன் அவர்களை பாராட்டின பாட்டு எது தெரியுமா?
தேயா தேயா தே என்னாச்சோ.
இந்த பாடல்ல, அதாவது இந்த பாடலோட சுச்சுவேஷன் என்னன்னா, ஒரு நம்ம லோக்கல் மதுரை பையன் ஒரு ஆங்கிலோ இந்தியன் பொண்ணு, அதாவது ஒரு வெளிநாட்டு பொண்ணை காதலிக்கிறதா சுச்சுவேஷன். அது அந்த வெளிநாட்டு பொண்ணை இவன் வந்து இவனுடைய பாஷையில எப்படி வர்ணிப்பான்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு.
அடி வெள்ளாவி வச்சுத்தான் வெளுத்தாங்களா,
இந்த வார்த்தையை சொல்லித்தான் கவிஞர் வாலி அவர்கள் சிநேகனை பாராட்டினாராம். யோ வெள்ளக்காரி இதை விட எப்படியா வர்ணிக்க முடியும்,
உன்னை வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா.
கலக்கிட்ட போயா உன் நாக்குல கலைவாணிய தாண்டவம் ஆடுறாயா அப்படின்னு சொல்லி புகழ்ந்ததா சிநேகன் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார்.